வாழும் காமராசர் எளிமையின் சிகரம் என்றெல்லாம் அவரது ரசிகர்களால் போற்றப்படும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி இரண்டு கோடி ரூபாய்க்கு இரண்டு கார்களை வாங்கியிருப்பதன் மூலம் எளிமையின் சிகரத்திலிருந்து ஆடம்பரத்தின் உச்சத்துக்கு தாவியிருப்பது பலரது புருவங்களை உயர்த்தியுள்ளது.
தமிழ்நாட்டுக்கு எப்படி பெருந்தலைவர் காமராஜர் எளிமையின் சிகரமாக கருதப்படுகிறாரோ அப்படி புதுச்சேரி மாநிலத்தில் எளிமையின் சிகரமாகவும் காமராஜரின் மறு அவதாரமாகவும் கருதப்படுபவர் அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி. ஆடம்பரமில்லாத எளிமையான வீடு, அரசு வழங்கிய காரில் பயணித்து மக்களோடு மக்களாக சிக்னலில் காத்திருந்து செல்வது, யாரும் எளிதில் சந்தித்து பேசக்கூடிய பாங்கு, தனக்கு பிடித்தமான யமஹா ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட் பைக்கில் அவ்வப்போது சவாரி செய்வது, சாலையோர கடைகளில் மக்களோடு மக்களாக அமர்ந்து தேநீர் அருந்துவது, எல்லாவற்றுக்கும் மேலாக அரவை மில்லில் மாவு விழும் துணிப்பையை போல தொல தொலவென்று ஒரு கதர் சட்டையுடன் வலம் வருவது என இப்படி ஒரு எளிமையான அரசியல்வாதியை யாராவது பார்க்க முடியுமா என்பது போல் வாழ்ந்து வந்தவர்தான் திருவாளர் ரங்கசாமி. புதுச்சேரியில் ரங்கசாமிக்கு தொண்டர்களை விட ரசிகர்கள் அதிகம் என்று சொன்னால் அது மிக இல்லை. ஏதாவது ஒரு விழா என்றால் போதும், அன்றைய பாகுபலியில் தொடங்கி இன்றைய கூலி ரஜினிகாந்த் வரை உலகத்தில் இருக்கும் அத்தனை நடிகர்களின் சாயலில் கிராஃபிக் செய்து ரங்கசாமியின் ரசிகர்கள் புதுச்சேரி முழுவதும் பேனர் வைத்து விடுவார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பிள்ளையார் சக்திக்கு எப்படி விதவிதமான பிள்ளையார்களை பிடித்து பொதுமக்கள் காட்சிக்கு வைக்கிறார்களோ அப்படி விதவிதமாக கிராஃபிக் செய்து பேனர் வைத்து விடுவார்கள் ரங்கசாமி பானர்ஜியின் ரசிகர்கள். இந்த கிராபிக்ஸ் பிரம்மாண்டத்தை உண்மையாக்கும் வகையில் எளிமையின் சிகரமாக இருந்து இப்போது ஆடம்பரத்தின் சிகரமாக அவதாரம் எடுத்துள்ளார் முதலமைச்சர் ரங்கசாமி. அண்மையில் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வோல்வோ காரும் எழுபது லட்சம் ரூபாய்க்கு ஒரு கியா காரும் வாங்கி தனது பக்தர்களை பதற வைத்துள்ளார் ரங்கசாமி. காங்கிரசுடனான கருத்து வேறுபாடு காரணமாக தனது பெயரிலேயே என்ஆர் காங்கிரஸ் என கட்சி ஆரம்பித்து ஆட்சிக்கு வந்தவர்தான் இந்த ரங்கசாமி. இது இந்தியாவிலேயே யாரும் செய்ய முடியாத ஒரு சாதனை என்றால் அதையும் மறுப்பதற்கில்லை. இதற்கெல்லாம் காரணம் அவர் எளிமையின் சிகரம், தனக்கென எதையும் வைத்துக் கொள்ளாதவர் என்கிற பிம்பம்தான். அதை இந்த வோல்வோ காரையும் கியா காரையும் முன்னிறுத்தி உடைப்பதற்கு எதிர்கட்சிகளுக்கு இரண்டு லட்டுகளை தானாக முன்வந்து கொடுத்திருக்கிறார் ரங்கசாமி என்றுதான் சொல்ல வேண்டும். வேந்தர் செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஆசாத்.